ஏலியன்கள் மாறுவேடத்தில் நம்முடன் சேர்ந்து வாழ்வதாக சமீபத்திய ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளது. அதோடு ஏலியன்கள் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இது குறித்து பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
உங்களது பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஏலியனாக இருக்கலாம். ஏன் உங்கள் வீட்டில் இருப்பவர் கூட ஏலியனாக இருக்கலாம். ஆம், நீங்கள் கேட்டது உண்மைதான். இது பற்றிதான் ஒரு ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. ஏலியன்கள், பறக்கும் தட்டுகள் போன்றவற்றை பற்றி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகம் ஆராய்ச்சிகளை செய்து வருகிறது. அந்த ஆராய்ச்சியில் சில நாட்களுக்கு முன்பு வரை எந்தவிதமான தீர்க்கமான முடிவும் வரவில்லை. ஆனால் இப்போது ஏலியன்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த ஆய்வு முடிவுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ஏலியன்கள் மனிதர்களுக்கு தெரியாமல் மனிதர்களோடு மனிதர்களாக ரகசியமாக பூமியில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடையாளம் காண முடியாத உயிரினங்கள், பறக்கும் தட்டுகள் பூமிக்கு அடியில் நிலத்தில் கூட புதைந்திருக்கலாம் என்றும், ஏலியன்கள் நிலவின் மீது கூட நடக்கலாம், ஏன் மனிதர்களோடு சேர்ந்து கூட அவை கலந்திருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளது. இவை தவிர வேற்று கிரகத்தை சேர்ந்த சில ஏலியன்கள் பூமியில் வாழும் தங்கள் நண்பர் ஏலியன்களை சந்திக்க வரும்போது UFO எனப்படும் பறக்கும் தட்டுகளை பயன்படுத்துவதாகவும் அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஏலியன்கள் எதிர்காலத்திலிருந்து அல்லது புத்திசாலித்தனமான டைனோசர்களிலிருந்து உருவாகியிருக்கலாம் என்றும் அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலானதை அடுத்து AI தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கு கூட இந்த ஏலியன்கள் தான் காரணமாக இருக்குமோ என நெட்டிசன்கள் ஜாலியாக கமெண்ட் செய்து வருகின்றனர்.